அனைவருக்கும் வணக்கம். Subedar Major on Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. P C D A pension website, C G D A reply. P C D A pension website என்பது இருந்தது. அந்த வெப்சைட்டில் டிஃபென்ஸ் பென்ஷனுக்குரிய அனைத்து அந்த ஓய்வூதியங்கள் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் உடைய ஆணைகள், அந்த ஆணையின்படி PCDA உடைய சர்க்குலர் சுற்றறிக்கைகள் என்பது எல்லாமே அந்த PCDA பென்ஷன் வெப்சைட்டில் இருந்தது. அதை பார்த்து இந்த ஓய்வூதிய குறைபாடுகள், service pension, family pension, disability pension, dual family pension, special family pension, liberalised family pension, இப்படி எந்த ஓய்வூதியங்களிலும் குறைபாடுகள் இருப்பின் அந்த குறைபாடுகளை சரி செய்ய தக்க அந்த PCDA சுற்றறிக்கைகளை பார்த்து புகார் அனுப்பும்போது அந்த குறைகள் வந்து நிவர்த்தி செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது PCDA பென்ஷன் WEBSITE இயக்கத்தில் இல்லாத காரணத்தினால் அதை நாம் பார்க்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கங்கள் ஒரு கோரிக்கை வைத்தது, PCDA பென்ஷன் WEBSITE இயக்கப்பட வேண்டும் என்று. அதற்கான பதில் CGDA இப்பொழுது வழங்கியுள்ளது. அந்த பதில் என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. SPARSH grievances, C G D A reply to Ex-Servicemen Association complaints, P C D A websites and circulars. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். SPARSH grievances, Ex-Servicemen Associations points. இப்போ நமக்கு எல்லாமே தெரியும், முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பர்ஸில் வந்து பல குறைபாடுகள் அதை சந்தித்து வருகின்றோம். அந்த குறைபாடுகள் அனுப்பப்பட்டு வருகிறது, பர்ஸிலிருந்து அது நிவர்த்தி செய்யப்பட்டும் வருகின்றது. இருப்பினும் எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன் தரப்பில் பல கோரிக்கைகள் வந்து அந்த குறைபாடுகள் அடங்கிய கிரீவியன்சஸ் அனுப்பப்பட்டது. CGDA இது பற்றி CGDA மீட்டிங் வந்து twenty six June twenty twenty ஃபைவ்ல நடந்தது. அதற்கப்புறம் அவங்க அந்த மீட்டிங்கில் கிரீவியன்சஸ் பற்றி என்னென்ன பதில்கள் கூறினார்களோ அதற்கு தக்க பதில் லெட்டர் வாயிலாகவே அனுப்பியிருக்கிறார்கள். இப்போது தமிழ்நாட்டில் வந்து பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் திருச்சியில் நடந்தது. அந்த அவுட்ரீச் ப்ரோக்ராமில் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் கலந்து கொள்வதாக தகவல் இருந்தது. அதனால் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து இந்த பர்ஸ் ரிலேட்டட்ஸ் முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் வந்து நாங்கள் அனுப்பியிருந்தோம்.
திருச்சி அவுட்ரீச் ப்ரோக்ராமில் PCDA பர்ஸிலிருந்து வரக்கூடிய அதிகாரிகளோட கலந்து பேசி மேற்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த குறைகளை சரியான முறையில் நிவர்த்தி செய்ய அப்படின்னு தான். ஆனால் அதற்கு முன்பே CGDA வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வச்சு twenty six June twenty twenty five அதற்கான பதில் வந்து அவங்க லெட்டர் வாயிலாக வழங்கிவிட்டார்கள். இப்போ அந்த பதில்கள் என்னன்னு பார்ப்போம். இப்போது ஃபர்ஸ்ட் இதில் நம்ம வந்து இப்போது இதில் சொல்ல போகிறது வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். PCDA WEBSITE மட்டும்தான். பின்பு ஒவ்வொன்றாக என்னென்ன அவங்க பதில்கள் வழங்கி இருக்கிறார்களோ, M A C P, M F M A, family pension மற்ற இஷ்யூஸ் பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு எக்ஸ்சர்வீசஸ்லேருந்து அனுப்பப்பட்டது. Points number one, P C D Allahabad website no operation, no response. இதில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தது வந்து P C D A website is not in operation more than two years. This is an important website for pensioners. In this site, all P C D A circulars were available for reference and action as per the laid down policy. Due to non-functioning, no response from P C D A website, it is not possible to see and refer the circular for appropriate action by the pensioners, P D S and E S M associations. இந்த PCDA WEBSITE வந்து கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இயக்கத்தில் இல்லை, ஃபங்க்ஷனில் இல்லை. இந்த PCDA வெப்சைட்டை பொறுத்தவரையில் டிஃபென்ஸ் பென்ஷன் கூடிய அனைத்து சுற்றறிக்கைகள், சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கைகள் இருந்தது. அதை பார்த்து ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்ய மிக உதவியாக இருந்தது. அதை வந்து சம்பந்தப்பட்ட ஓய்வூதியர்கள் குறைபாடுகளை வந்து புகார் வாயிலாக அனுப்பப்பட்ட இயன்றது. இதன் காரணமாக பென்ஷனர்ஸும் அந்த பிடிஎஸ் சம்பந்தப்பட்ட bank, pension disbursing agency, ex-servicemen அசோசியேஷனிலிருந்து தக்க நடவடிக்கை எடுக்க முடிந்தது. ஏன்னா இந்த PCDA வெப்சைட்டில் இருக்கக்கூடிய சுற்றறிக்கைகளை பார்த்து குறைகளை நிவர்த்தி செய்ய. ஆனால் அது இயலவில்லை. ஆகையால் இந்த PCDA WEBSITE திரும்பவும் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. ரெண்டாவது வந்து அப்படி இயக்கப்பட இயலவில்லை எனில் PCDA பர்ஸ் வெப்சைட்டில் வந்து அதை பதிவேற்றம் செய்ய வேண்டும். If there is no possibility to activate P C D A website, action to be taken to upload all P C D A circular in the P C D A Purse website for reference and action accordingly அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். அதற்கு அவங்க பதில் கொடுத்துருக்குறாங்க. பதில் வந்து கொடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து இந்த நான் ரெஸ்பான்சிவ் அப்படிங்கிறதுக்கு P C D A Prayagraj website is presently made non operational by Defence Cyber Cell of Ministry of Defence for some security reasons. ஒரு சில செக்யூரிட்டி ரீசன் காரணமாக Ministry of Defence cyber cell வந்து அதை முடக்கத்தில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட்ஸுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, P C D A Prayagraj web important circulars are made available in SPARSH website. There would be accessed on SPARSH website at location home order and information public circulars அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதன்படி இப்போது நம்ம PCDA பர்ஸ் வெப்சைட்டில் வந்து இப்பொழுது பிறப்பிக்கப்படும் அந்த பர்ஸ் சம்மந்தப்பட்ட சர்க்குலர்ஸ் எல்லாமே நம்ம இதில் பார்க்க முடியுது. அதாவது PCDA பென்ஷன் அந்த வெப்சைட்டில், பர்ஸ் வெப்சைட்டில் ஹோம் பேஜில் போயிட்டு ஆர்டர்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, இந்த ரவுண்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஏரோ மார்க் கொடுக்குறப்ப அதில் வந்து கிளிக் பண்ணியாச்சுன்னா D N S relief, L T A payment and circular வரும். சர்க்குலர் கிளிக் பண்ணியாச்சுன்னா சர்க்குலர் எல்லாமே நமக்கு முன்னாடி டிஸ்பிளே ஆகும். எந்தெந்த சர்க்குலர் வந்து அந்த PCDA பர்ஸ் வெப்சைட்டில் அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அதை பார்க்க முடியும். இதை பார்த்து நம்மளுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க இயலும். இந்த முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸுகளில் ஃபஸ்ட்டு சம்மந்தப்பட்டது தான் அந்த PCDA வெப்சைட்டை பற்றி. மற்றபடி எம்ஏசிபி, அப்புறம் family pensions issues, F M A, commutations, gratuity, இந்த மாதிரி பல கிரீவியன்சஸ் சம்மந்தப்பட்ட பாயிண்ட்ஸுகள் இருக்குது. அவங்க அதுக்கு என்னென்ன பதில் கொடுத்துருக்குறாங்க என்ன என்பதையும் நம்ம ஒவ்வொன்றாக வீடியோவை பார்க்கலாம். ஏன்னா இப்பொழுது வந்து அசோசியேஷன்ஸ், பிடிஎஸ் எல்லாருமே அவங்களுக்கு தேவையானது வந்து சரியான ஆர்டர்ஸ், சரியான அந்த சுற்றறிக்கைகள், டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் ஆர்டரை பார்த்து தான் நடவடிக்கை எடுக்க முடிஞ்சது ஓய்வு குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய. இப்பொழுது வந்து அது இயலாத நிலையில் உள்ளது. ஆகையால் அந்த PCDA பர்ஸ் வெப்சைட்டில் வந்து சரியான முறையில் வந்து ப பதிவேற்றம் செய்ய வேண்டும் பிசிடிஏனுடைய அனைத்து சர்க்குலர்களையும் அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அவங்க செய்கிறது வந்து ஒன்லி இப்போ பிறப்பிக்கப்படும் PCDA பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் பிறப்பிக்கப்படும் சர்க்குலரை மட்டும்தான் அவங்க அப்லோட் பண்ணுறாங்க. ஆனால் கோரிக்கை என்பது முன்பு போல் PCDA வெப்சைட்டில் என்னென்ன சர்க்குலர் இருந்ததோ அனைத்து சர்க்குலர்களும் அந்த PCDA பர்ஸ் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தான் அனைத்து முன்னாள் முப்படை வீரர்கள் சார்பாக. இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.